கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்து வருவதை அடுத்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதால் பொதுமக்கள் அச்சத்திற்குள்ளாகி உள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் விஜயானந்த். வணக்கம் விஜயானந்த். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்து வருகிறது, அதேபோல குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்தும் உருவாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா பாஷா, அதாவது Salem மாவட்டம் மேட்டூர் அணையை பொறுத்தவரையிலும் வந்து டெல்டா விவசாயிகளான 16 மாவட்டங்களுக்கு இந்த மேட்டூர் அணையை தண்ணீரை வைத்து தான் வந்து ஒவ்வொரு வருடமும் டெல்டா விவசாயம் வந்து அதை நம்பியே செயல்பட்டு வராங்க. கடந்த ஒரு மாத காலமாக தமிழகம் முழுவதும் சுட்டெரிக்கும் வெயிலின் காரணமாகவும் காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து வந்து கனமழை பெய்யாதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர் வந்து படிப்படியாக குறைந்து இன்னைக்கு வந்து நீர் மட்டுமே இல்லை, சுமார் வந்து வினாடிக்கு வந்து 50 அடி அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கு. அதுவும் இன்னைக்கு காலையில கூட வரல. இன்னைய நிலை இன்றைய காலை நிலவரப்படி வந்து மேட்டூருடைய நீர்மட்டம் வந்து 52 அடியாக இருக்கு. அதாவது குறிப்பிட்டு ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் 12ஆம் தேதி வந்து டெல்டா மாவட்ட 16 மாவட்ட விவசாயிகளுக்கு குறுவை பாசன விவசாயிகளுக்காக மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறந்து விடுவது வழக்கமான ஒன்று. ஆனால் இந்த வருடம் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில 52 கனஅடி இருக்கிற சூழ்நிலையில இது படிப்படியாக குறைந்து நீர் மட்டும் வராதனாலையும் படிப்படியாக குறைந்து இந்த வருகிற அடுத்த மாதம் வந்து 10ஆம் தேதி 12ஆம் தேதி வந்து தண்ணீர் திறந்து விடுவதே வந்து சந்தேகமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் வந்து அளவு குறைஞ்சதுனால சுற்றி இருக்கக்கூடிய 4 மாவட்டத்திற்கு தண்ணீர் குடிநீர் சரியாக வழங்கப்படாமல், அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வழங்கப்பட்ட குடிநீர் வந்து தற்போது வந்து 15 நாளுக்கு ஒரு முறை வந்து குடிநீர் வழங்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா மேட்டூர் அணையை பொறுத்தவரையிலும் 16 டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த வருட குறு பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடுவது அப்படிங்கிறது வந்து சந்தேகத்துக்குரியதுதான். இது தொடர்பாக வந்து விவசாய சங்கத்திலிருந்து நம்மளோட ஜீவானந்தம் இருக்காரு. அவரு வந்து இந்த விவசாயத்திற்காக தண்ணீர் இல்லைன்னா என்னென்ன எதிர்பார்க்கிறாரு, என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். சொல்லுங்க ஜீவானந்தம், இந்த வருடம் வந்து குறுவை பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடுவது வந்து சந்தேகமாக தான் இருக்கு. உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, என்ன நீங்க வலியுறுத்துறீங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
வணக்கம். பொதுவாக இங்கே விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மேட்டூர் ஒட்டி இருக்கக்கூடிய அல்லது 16 மாவட்டத்தினுடைய டெல்டா விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு குடிநீர் திறக்கப்படுமா, குடிநீர் மட்டுமல்ல குடிநீருக்கே பஞ்சமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் விவசாயத்திற்கான தண்ணீர் திறக்கப்படுமா, வரக்கூடிய 12ஆம் தேதி திறக்கப்படாதா என்கின்ற ஒரு அச்சம் தான் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்னாடி எல்லாமே காஞ்சி போய் காவிரிக்கு பெருக்கெடுத்து ஓடணும் இந்த காவிரியில் இன்றைக்கு எல்லாமே வந்து வெறும் ஒரு கரடு மாதிரியோ அல்லது பாலைவனம் மாதிரி காட்சியளிக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். வரக்கூடிய காலங்களில் செய்ய வேண்டிய பணிகள் என்கிறது நிறையா இருக்குது. ஏற்கனவே அரசு நிறைய செஞ்சிருக்க வேணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் இந்த டேமில் கிட்டத்தட்ட 10ல இருந்து 15 அடி ஆழத்திற்கு சேராக இருக்குது. அந்த சேரை வந்து இது வரைக்கும் அள்ளி இருக்கணும். அந்த சேறு அள்ளி இருந்துன்னு சொன்னாக்கா நம்ம வந்து இன்றைக்கு கூடுதலான நீர் என்பது தேக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி மழை காலங்களில் இந்த தண்ணி வந்து தேக்கி வைக்க முடியாமல் 120 அடி டேம் நிறைஞ்ச உடனே இந்த தண்ணி எல்லாம் போய் கடலில் கலந்துட்டு இருக்கு. இந்த சேறு தூர்வாருவதன் மூலமாக தண்ணீரை இன்னும் அதிகமாக சேர்த்து வச்சிருக்க முடிஞ்சிருக்கும். அதனால தூர் வாரி இருக்கணும். அப்படி இல்லைனாலும் வரக்கூடிய தமிழக அரசு உடனடியாக அதுக்கான முயற்சி மேற்கொண்டு மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய இந்த தூர்வாரும் பணியை உடனடியாக துவங்க வேண்டும் என்று விவசாயிகள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இங்கே பார்த்தோன்னு சொன்னால் நீங்கள் சுற்றி கிட்டத்தட்ட இந்த பகுதியில் எங்கேயுமே டேமுக்கு ஒட்டுற மாதிரி நாங்கள் இருந்தாலும் கூட வாழை, தென்னை, மா எல்லாமே வந்து காஞ்சி போய் தான் இருக்குது. வழக்கமாக இந்த மே மாதம் என்பது மாம்பழத்துக்கு பேர் போன ஏரியா Salem. Salem மாவட்டத்தில் குறிப்பாக எங்கள் பகுதி என்பது மேட்டூர் பகுதி என்பது மாம்பழம் வந்து சுவையான மாம்பழம் கிடைக்கக்கூடிய பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் உற்பத்தி என்பது மாங்காய் விளைச்சல் என்பது சுத்தமாக இல்லாமல் இருக்குது. 100க்கு 5% கூட உற்பத்தி இல்லை.
இல்ல, உங்களோட கோரிக்கைகள் வந்து என்னவா இருக்கு?
ஏன்னா எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால் உடனடியாக தமிழக அரசு இப்போ தண்ணி டேமில் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது, திறக்க முடியாதுங்கிறது ஒரு பக்கம் இருக்குது.
அதாவது
இன்னொன்று எங்களுக்கு காஞ்சி போய் கிடக்கக்கூடிய பகுதி, மா காஞ்சிருக்கு, தென்னை காஞ்சி போயிருச்சு, வாழை காஞ்சி போயிருச்சு, நெல் நடுவதற்கான வாய்ப்பே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தமிழக அரசு உடனே என்ன பண்ணணும்னு சொன்னா உடனடியாக உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு அவர்களுடைய தலைமையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்தித்து எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்குதுங்கிறத அறிந்து அதற்கான ஒரு நிவாரணத்தை விவசாயிகளுக்கு கொடுப்பதன் மூலம் தான் விவசாயிகள் உயிர் வாழக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். இல்லைன்னு சொன்னா வாழ்வா சாவாங்கிற கட்டத்துல தான் நம்ம விவசாயிகள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா அதாவது இவருடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை கூட. குடிக்கின்ற மனிதருக்கு குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத போது விவசாயிகளுக்கு வந்து தண்ணீர் இல்லை அப்படின்னா அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதனால தமிழக அரசு தண்ணீர் மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு இந்த இழப்பீடுக்கு உண்டான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று இவருடைய சரியான கோரிக்கையும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். பாஷா.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்து வருவதால் குடிநீர் தட்டுப்பாடும் டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தந்தமைக்காக நன்றி விஜயானந்த்.